நேச்சராக வர்றது நம்மளை மீறி என்னுடைய எஃபோர்ட்டே இல்லாமல், கொஞ்சம் கூட என்னுடைய முயற்சி இல்லாமல் என் மனதில் வெளிப்படுவதற்கு பேர் என்னங்க? thought, எண்ணம். அந்த வந்த எண்ணத்தை நானா சேகரித்து வச்சிருக்கிற மெமரியை வச்சு திங்க் பண்றதுக்கு பேர், டெவலப் பண்றதுக்கு பேர் என்னங்க? அதை தான் சவாரி செய்தல்னு சொன்னாங்க. அதுக்கு பேர் திங்கிங். ஓகேவா? அதுக்கப்புறமேட்டு செய்யறதுக்கு பேர் ஆக்ஷன். ஓகேவா? இதுதான் விஷயம். அதுக்கப்புறம் அது கில்ட்டு நல்லது அதுங்கிறது அடுத்த சமாச்சாரம். இது வந்து பேசிக்காக நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றோம். இப்போ இந்த தானா நடக்கிறதுல நம்ம அறிவு பாட்டு எதா இருக்குதா? இல்லை. இப்ப சரவணன்கிறது யாரு? மனமா அறிவா? மனங்கிறது என் கட்டுப்பாட்டில் இல்லைன்ட்டேன். சரி, என் கட்டுப்பாட்டில் இருக்கிறது தான் எது? அறிவு தான் என் கட்டுப்பாட்டில் இருக்குது. நான் என்பதும் சரவணன் என்பதும் எனது அறிவு என்பதும் எல்லாமே என்னங்க? ஒண்ணுதான். என் மனசு வெளிப்படுத்துறதை எது புரிஞ்சுக்குது? ஃபர்ஸ்ட் இங்க வெளிப்படுது சார். இங்க வெளிப்படுறதுக்கு பேரு ஹேப்பனிங். ஹேப்பனிங்னு சொல்றோம். நீங்க இங்கிருந்து வெளியில போறீங்க, என்ன என்ன வரும் ஏதுன்னுலாம் யாருக்குமா தெரியுமா? வந்த வாட்டி தான் ஏ இப்படி ஒன்று வந்திருக்குதுடா அப்படின்னு சொல்லி இங்கிருந்து என்ன சொல்லுது அறிவு? சொன்ன வாட்டி தான் ஓ இப்படி ஒரு எண்ணம் வந்திருக்குதான்னு எது தெரிஞ்சுக்குதுங்க? அவன் என்ன அவமானப்படுத்திட்டான், கோவம் வந்திருக்குதுன்னு இங்க வந்த வாட்டி தான் இது என்ன சொல்லுது, டே நம்மளை கோவம் அவமானப்படுத்திட்டான்டா அப்படின்னு சொல்லி இங்க இது வருது. உங்களுக்கு புரியுதா? நமக்கு கோபமோ பயமோ வெறுப்போ கவலையோ எதிர்மறையான எண்ணமோ நெகட்டிவோ எதுனாலும் வந்த பிறகு தெரியுமா, வருவதற்கு முன்பாக தெரியுமா? ஏன்னா இது நான் பேசணும்னு சொன்னேன், அப்பதான் உங்களுக்கு நல்லா புரியும். வந்த பிறகுதான் தெரியுமோ தவிர வர்றதுக்கு முன்ன தெரியாது. ஏன் வர்றதுக்கு முன்ன தெரியாதுன்னா அது நம்ம அவுட் ஆஃப் இல்லைன்னா தான் எனக்கே தெரிஞ்சிருக்குமே. சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? வந்த பிறகுதான் தெரியுங்கிறதுனால, இல்லைன்னா தான் என்னால் முதலே தெரிஞ்சிக்க முடியுமே. ஸோ வந்த பிறகு மட்டும்தான் தெரிஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? இதை சொன்னது என்னன்னு சொன்னாங்க? இது என்னன்னு சொன்னாங்க? மனசு. இது என்னன்னு சொன்னேன்? சரவணின் அறிவு. சரவணின் இந்த அறிவால இந்த மனசை கட்டுப்படுத்த கண்ட்ரோல் பண்ண முடியுமா? முடியாது தானே? அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரியுதா புரியலையா? ரைட். இதை வந்து இன்னும் கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக ஆணித்தரமாக புரிஞ்சிக்க போகிறோம். ஒரு சின்ன கதையின் மூலமாக கொஞ்சம் கதையை கூர்ந்து கவனிக்க வேணும். ஒரு ராஜா இருக்கிறாரு. ராஜாவுக்கு என்ன வேலை இருக்கும்? மக்களுக்கு ஏதாவது சண்டை அப்படின்னா காக்க வேண்டிய பொறுப்பாக எதிர்நாட்டுக்கு சண்டை போடுவார். இல்லைன்னா அந்த புறத்தில் இருப்பார், இல்லைன்னா வேட்டைக்கு போவார். வேற என்ன, அவர் நம்மள மாதிரி உட்காந்து கம்ப்யூட்டர் தட்ட மாட்டார், அப்படிதான் இருப்பார் வச்சுங்க. அவர் வந்து ஒரு வேட்டைக்கு போகிறதுக்காக தளபதி அவர் ஒரு வேட்டை நாய் மூணையும் கூட்டின்னு போயிட்டு இருக்கார். போயிட்டு காட்டில் போயிட்டு இருக்கும்போது ராஜா வந்து ஒரு மானை வந்து குறிப்பார்த்து வில் எடுத்து ஃபுல் ஃபோக்கஸில் அந்த மானை குறிப்பார்த்து அடிக்கிறதுக்காக தன்னுடைய முழு கவனத்தையும் மனோலயம் பண்ணி முழு ஃபோக்கஸோட வச்சுக்கிட்டு இருக்கார். அப்போ மரத்து மேல இருந்து ஒரு கருணாக பாம்பு வந்து கீழே இறங்கிக்கிட்டு இருக்கிறது ராஜாவுக்கு தெரியவில்லை. ஏன்?
அவருடைய ஃபோக்கஸ் எங்கே இருந்துச்சு? மானை குறிபார்த்து அடிக்கிறது இருந்ததுனால தனக்கு மேலே மரத்துல இருந்து இறங்கிட்டு இருக்கிற பாம்போட பற்றிய கவனம் அவருக்கு தெரியலை. ஓகேவா? அப்போ வந்து தற்செயலா அந்தாண்ட வந்த வேட்டைனா இதை வந்து பார்த்துருச்சு. ராஜா தெரியாம இருக்கிறாருன்னு சொல்லி ஒரே ஜம்ப் பண்ணி அந்த பாம்பை தள்ளி விட்டுட்டு வேட்டை நாய் சுருண்டு விழுந்துருச்சு. ஓகேங்களா? ராஜாவுக்கு இப்படி இழுத்து பிடிச்சிருந்த ராஜாவுக்கு தடார் ஒரு ஷாக். மேலே நடந்தா அந்த அதிர்ச்சியை தெரிஞ்சிக்க முடியுமா? தெரியாதா? முடியும் இல்லையா? தெரிஞ்சுக்கிட்டு ராஜா என்ன பண்ணிட்டாரு, ஓ அப்படின்னு ராஜா உடனே சுதாகரிச்சு அந்த மன கவனத்திலிருந்து விடுபட்டு பார்க்குறாரு. ஓ, இந்தாண்ட பாம்பு கிடக்குது, இந்தாண்ட நாய் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுக்கிட்டு இப்போ ராஜா தெரிஞ்சுக்கிட்டாரு, நம்மளை யார் காப்பாற்றிருக்கிறதுங்க, வேட்டை நாய் தான் காப்பாற்றிருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால நாய் மேலே அவருக்கு என்ன வந்துச்சு? நம்ம உயிரை காப்பாற்றுனவங்க மேலே நமக்கு நன்றி விசுவாசம் வருமா வராதா? அந்த மாதிரி ராஜாவுக்கு நாய் மேலே ஒரு நன்றி விசுவாசம் வந்துடும். அப்புறம் வந்து அதனால் ராஜா என்ன பண்ணுறாரு, நம்மளை விட ராஜா வந்து பவர்ஃபுல் இல்லையா, டாகுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு ஸ்பெஷல் ட்ரைனிங்கை வந்து உருவாக்கி கொடுக்குறாங்க. ஏற்கனவே நாய் வந்து கொஞ்சம் என்னங்க பிரில்லியன்ட்டு, இப்போ வந்து இன்னும் கூடுதலாக ட்ரைனிங் பண்ணவும் ஃபுல் ஷார்ப் ஆயிடுச்சு. அதாவது என்ன சொல்கிறது, ஃபுல் இன்டெலிஜென்ட், ஹைலி எக்யூப் ஆகி பயங்கரமான அறிவு நுட்பத்தில் இருக்குது டாக். ஓகேங்களா? ராஜா வந்து சாயந்தரமேட்டு வந்து டெய்லி வந்து ஒரு குதிரை மேலே கிளம்புறாரு. ரொம்ப அறிவு அதிகமாயிட்டா என்ன வரும், என்ன தோணும்? ரொம்ப நாலேஜ் ஃபுல்லாக அதிகபட்சமான அறிவு வந்தால் என்ன ஆகும்? ஈகோ வரும், நிறைய சந்தேகம் வரும், எல்லாம் சரியாக நடக்குதா நடக்கலையா அப்படின்றலாம் நிறைய பார்க்குற மாதிரியான சந்தேக உணர்வுகள்லாம் ஜென்ரலாக பொதுவாக அப்படி தான். அப்போ என்ன பண்ணுறது, ஏடா நமக்கு தெரியாமல் இருந்தாலும் டெய்லி எங்கடா போகிறாரு அப்படின்னு சொல்லி ராஜா மேலே வேட்டை நாய்க்கு ஒரு டவுட். சரின்ட்டு ராஜா போகும்போது ராஜாவுக்கு தெரியாமல் ஃபாலோ பண்ணி வேட்டை நாய் ராஜாவை பார்க்கறதுக்கு போகுது. போனாக்கா ராஜா வந்து ராஜாவுக்கும் ராணிக்கும் திருமண நாள், 25வது கல்யாண நாள். அதுக்காக ஒரு செலிப்ரேஷனுக்காக ஒரு கிளாஸ் ஹவுஸ் பில்ட் பண்ணியிருக்கிறார். அது வந்து ஓப்பனிங்க்கு நாளைக்கு ஓப்பனிங், இன்னைக்கு வந்து ஃபைனல் செக்கப்புக்காக ராஜா போயிருக்கிறாரு. வேட்டை நாய் உள்ளே போய் ராஜாவுக்கும் தெரியாம சஸ்பென்ஸாக உள்ளே அந்த கண்ணாடி பேலஸ்க்குள்ளே உள்ளே போயிட்டது. ஓகேங்களா? ராஜா பார்த்துட்டு வெளியே செக்யூரிட்டி கேட்குற, என்ன பண்ணார் சார், எல்லாமே ரைட் இருக்குது சார் ராஜா, நாளைக்கு நீங்கள் வந்து ராணியோட வந்து செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்கிறாங்க. ஓகே க்ளோஸ் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டோர் க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடுறாங்க. இப்போ வந்து கண்ணாடி மாளிகைக்குள்ளே இருக்கிற ஒரே ஒருத்தர் யாருங்க? வேட்டை நாய் மட்டும் இருக்குது. சரியா? இப்போ தான் நம்ம வந்து கதை இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிறோம். சரியா? எவ்வளோ அறிவு நுட்பம் நாலேஜ் எல்லாம் இருந்தால் கூட வேட்டை நாய் தன்னுடைய வாழ்க்கையில் கண்ணாடி என்ற ஒரு பொருளை மட்டும் இதுவரையிலும் பார்த்ததில்லை. நல்ல ஹைலி நாலேஜ் தான், ஆனால் கூட அதுக்கு கண்ணாடிங்கிற ஒரு இதை மட்டும் அதுக்கு தெரியாது. அதனால் உள்ளே போன வேட்டை நாய் எதிர்ப்பு இருக்கிறதெல்லாம் பார்த்தோன்னே என்னவா அதுக்கு தெரியுது?
ஏகப்பட்ட வேட்டை நாய் உள்ள வந்து பதுக்கி வச்சிருக்கிற மாதிரி அதுக்கு வந்து தோணுது. ஏன்னா அதுக்கு மைண்டில் எப்படி தோணுதோ அப்படி தானே தோணும். வந்தது ராஜா மேலே கோபம், இந்த ஆள் நமக்கு தெரியாம எத்தனையோ வேட்டை நாய் இங்க என்ன பண்ணி வச்சிருக்காரு, பதுக்கி வச்சிருக்கிறாருன்னு அதுக்கு அவ்வளோ ஆக்ரோஷமான ஒரு கோபம் வருது. அதுவே கொஞ்சம் பவர்ஃபுல் இல்லையா, எல்லா நாயும் நம்ம என்ன பண்ணிடலாம், முடிச்சுட்டு தான் நம்ம க்ளோஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. க்ளோஸ் பண்ணி ஒரு சவுண்டு போட்டு கிட்ட போனால் அந்த கடையில் எல்லாமே என்ன வரும், எல்லா நாயும் இதை அட்டாக் பண்ண வர்ற மாதிரி அதுக்கு வந்தோடனே பயம் ஒரு பக்கம் அடி வயிற்றுல கவ்வுது. ராஜா நமக்கு தெரியாமல் இத்தனை நாயை பதுக்கி வச்சிருக்கிறாருன்னு ஒரு பயங்கரமான கோபம் இருக்குது. நம்மளெல்லாம் சேர்ந்து முடிச்சிருமோன்னு ஒரு பயம் இருக்குது. எப்படியாச்சும் இதெல்லாம் அடித்து தோசை பண்ணி ஜெயிக்கணுங்கிற ஒரு வெறி, இதெல்லாம் இப்படி இருக்குது. இந்த மூணும் மாறி மாறி சுற்றி என்ன பண்ணுது, முழு எஃபோர்ட்டு போட்டு எல்லா நாயும் நம்ம என்ன பண்ணிடணும், க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம எப்படியாச்சும் தப்பிச்சு வெளியே எல்லாத்தையும் முடிச்சு நம்ம ஜெயிச்சிடணும்னு சொல்லி ஃபுல் எஃபோர்ட்டு போட்டு கத்த ஆரம்பிக்குது. அந்த கண்ணாடியில் இருக்கிற வேட்டை நாய்களை பார்த்து குலைக்க ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் குலைக்குது, 1.5 மணி நேரம் குலைக்குது. நாயோட த்ரோட்டெல்லாம் ட்ரை ஆகி தொண்டை கிழிஞ்சி டோட்டலாக அன்கான்சியஸ் ஆகி தொப்புன்னு விழுது. கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம் டாக் வந்து என்ன ஆயிடுச்சு, அன்கான்சியஸுக்கு போயிடுச்சு. பிறகு வந்து முழிச்சு பார்க்குது. முழிச்சு பார்த்தோன்னே வேட்டை நாய்க்கு ஃபர்ஸ்ட் நாம் இன்னும் உயிரோட தான் இருக்கமா, இத்தனை பேர் இருக்கும்போது நம்மளை என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, முடிச்சிருப்பாங்க, நாம் உயிரோட தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு இது வந்துட்டு அப்புறம் வந்து கண்ணாடியில் பார்த்தா எந்த நாய் முகத்துலேயும் ஒரு ஆக்ரோஷமே தெரியல. கண்ணாடியில் நம்ம என்ன இருக்குது அதில் ரிஃப்ளெக்ஷன் தானே வரும். இப்போ நாய் வந்து என்ன ஆகுது, ஒரு எமோஷ்னல்ல இருந்து அப்போ தான் வந்து ஒரு நிதானமாக வந்து என்னமோ வெளியே எதிர்ப்புற நமக்கு முன்னே நடக்குதுங்கிறத கொஞ்சம் நிதானமாக கவனிக்கக்கூடிய ஒரு தன்மைக்கு வருது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்ணாடியை பார்த்தோன்னே நாய்க்கு எப்படி இருந்துச்சு, எமோஷ்னல், உணர்ச்சி வசப்பட்ட ஒரு எமோஷ்னலாக மனநிலையில் இருந்த நாய் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த நாய் முகத்துலேயுமே என்ன இல்லை, ஆக்ரோஷமே இல்லை அப்படின்னு ஒன்று ஒரு நிதானிச்சு என்ன நடக்குதுன்னு பார்க்கணுங்கிற ஒரு தன்மைக்கு நாய் வந்து எப்பயுமே நம்ம நிதானமாக இருக்கிறதுங்கிறது வேற, உணர்ச்சி வசப்பட்ட மனநிலையில் இருக்கிறதுங்கிறது வேற. புரியுதா இல்லையா உங்களுக்கு? உணர்ச்சி வசப்பட்ட நிலையிலிருந்து ஒரு நிதானமான மனநிலையில எதிர்ப்புற கவனிச்சு பார்க்குது. ஓ இங்கே எல்லாமே அப்போ வந்து என்ன பண்ணுது, சரி. அப்புறம் கொஞ்சம் கூர்ந்து கவனித்து எந்திரிச்சு நடக்கும்போது எல்லா நாய் இந்தான நடக்குது, இந்தா நடக்கும்போது அப்போ நாய் வந்து புரிஞ்சிச்சு, ஓ நாம் என்ன செய்கிறோமோ அதை தான் என்ன பண்ணுது எதிர்ப்புற அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுதுங்கிறத இன்னும் கொஞ்சம் ஆழமாக நுட்பமாக புரிஞ்சிக்குது. கொஞ்சம் அறிவு அதிகம் இல்லையா, அதனால் என்ன பண்ணிக்குது, இருந்தாலும் இன்னொரு தடவை டவுட்ஃபுல்லுக்கு ஒரு குலைச்சி பார்த்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குலைச்சி பார்த்தா அதுவும் குலைக்குது. உடனே சரி இனிமேல்ட்டு பார்த்து குலைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நாய் என்ன பண்ணிடுச்சு, தனக்குள்ள ஒரு டிக்ளரேஷன் முடிவுக்கு வந்து மெயின் டோருக்கு பக்கத்தில், பூட்டிருக்கிற கதவுக்கு பக்கத்தில் கம்முன்னு போய் என்ன பண்ணிடுச்சு, சைலண்ட்டாக உட்காந்துருச்சு. ரைட்டா? கதை நல்லா இருந்துச்சா? கதையிலேருந்து இப்போ ஒரு 5 கேள்வி. வேட்டை நாய்னா என்ன? கண்ணாடி மாளிகைனா என்ன? கண்ணாடி மாளிகையில் தெரிகிற அந்த நிறையா நாய் தெரிஞ்சில்ல ரிஃப்ளெக்ஷன்ஸ், அதுன்னா என்ன? நாய் இறுதியாக எதை கண்டுபிடித்தது? ஏன் போய் சைலண்ட்டாக மெயின் டோருக்கு பக்கத்தில் சைலண்ட்டாக உட்காந்து? இதுதான் 5 கேள்விகள். கதை புரிஞ்சதில்ல? புரிஞ்சுதா புரியலையா? வேட்டை நாய்னா வேற யாரும் இல்லை, எனது அறிவு, நான் அப்படிங்கிற எனது அறிவு தான் வேட்டை நாய். கண்ணாடி மாளிகை என்பது என்னங்க? என்னுடைய மனம். என்னுடைய மனம் தான் கண்ணாடி மாளிகை. கண்ணாடி மாளிகையில் தெரிகிற பிரதிபலிப்புகள் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, என் மனதில் ஏற்படுகிற எண்ணங்கள், உணர்வுகள். அப்போ வேட்டை நாய் என்ன பண்ணுச்சு? எதை பார்த்து ஃபைட் பண்ணுச்சு? கண்ணாடியில் தெரிகிற ரிஃப்ளெக்ஷனை பார்த்து தான் குலைச்சிச்சு. கரெக்டா? அது மாதிரி என் மனதில் வர்ற எண்ணங்களையும் உணர்வுகளையும் எனக்கு எந்த பிடிச்ச எண்ணம் வந்தால் பரவாயில்ல, பிடிக்காத எண்ணங்களை நான் என்ன பண்ணிடுறேன், இது வரக்கூடாது, இது மட்டும் எனக்கு வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன், ஃபைட் பண்ணுறது தான் சண்டை போடுறது. சண்டை போட்டு சண்டை போட்டு யார் டயர்டானது? வேட்டை நாய் டயர்டான மாதிரி நாம் என்ன ஆகிட்டோம்? பயங்கர டயர்ட் ஆகிட்டோம். அப்போ வந்து என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? கண்டுபிடிக்கிறது இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, என் மனதில் வருகிற எண்ணங்களையோ உணர்வுகளையோ என்னால் என்ன பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு எது புரிஞ்சுக்கணுங்க? இந்த அறிவு புரிஞ்சுக்கிச்சுன்னா மனசுக்குள்ள எனக்கு எந்த வேலையும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் ஏன் போய் எங்கள் மெயின் டோருக்கு பக்கத்தில் உட்காந்துச்சு. கிட்டத்தட்ட இந்த கண்ணாடி மாளிகைங்கிறது ஒரு அகம் மாதிரி அதுக்குள்ளே உட்காந்துச்சு. கதவு திறந்தா தான் அதுக்காக வெளியே வேலை பார்க்க முடியும். உங்களுக்கு புரியுதுங்களா?
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 31/1/2025 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.